வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். இந்த காணொலியில் செப்டம்பர் 2024 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன் எப்படி இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் சிம்ம ராசியினருக்கான மாத பலன், அதாவது சிம்ம ராசியினருக்கு செப்டம்பர் 2024 எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதை இப்பொழுது காண்போம். முதலில் உங்கள் செயல்பாடுகளில் நிபுணத்துவம் மேலோங்கி தெரியும். அரசு, அரசியல் ஆதாயம், அரசு பணியில் இருப்பவர்கள், உற்பத்தி தொழில், விவசாயம், சேவை, உதவி மையம் இவற்றில் பணிபுரிபவர்களுடைய பணி சிறக்கும் வண்ணம் உங்கள் திறமை வெளிப்படும். மிக திறம்பட செயலாற்றி நல்பெயர் சம்பாதிக்கக்கூடும். ஓய்வின்றி இரவு பகலாக சேவை என உழைப்பை சிரமேற்கொண்டு செய்து சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை நிலைநாட்டுவீர்கள். அதிகாரத்துடன் அன்பு கலந்து சமயோஜிதமாக பேசி சக ஊழியர்களிடம் வேலைகளை திறம்பட கிரகித்து கனகச்சிதமாக நீங்கள் எண்ணிய வண்ணம் செயல்களை முடித்து சாதிப்பீர்கள். துரிதகதியில் இயங்கக்கூடிய நேரத்தில் துரிதகதியில் இயங்கியும் அசுர வேகத்தில் காரியங்களை வீரர் போல் முன்னின்று செயலாற்றி காரிய சாதனை படைத்து வெற்றி வலம் வருவீர்கள். ஆரோக்கியம், கடன், வழக்கு, மாமன் பங்காளி வகையில் இருந்த எல்லாம் சுணக்கங்கள், விரிசல்கள் எல்லாம் சரிகட்டி வழிகாட்டியாக நின்று எல்லாரையும் ஒருமித்து இணைத்து செல்லக்கூடிய ஒரு தருணமாக இது தெரிகிறது. மேலும் ஆராய்ச்சி படிப்பு, பூர்வீ மாணவர்கள் வேலை எல்லாம் நினைத்த வண்ணம் கைகூடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வேலை, வெளிநாட்டு உயர்கல்வி என முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் 24, 2024க்கு பிறகு ஒவ்வொன்றாக நடந்தேறி மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். பூர்வீக சொத்து, குலதெய்வ அருள் இவற்றால் குடும்பத்தில் குழந்தைகளுக்கு திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற சுப சடங்குகளும் வாரிசுகள் சிலருக்கு கிட்டி மகிழ்ச்சியும் உறும் வண்ணம் குடும்பத்தில் மகிழ்ச்சி திளைக்கக்கூடும். மேலும் வெளிநாடு, அண்டை அயலார், வேற்றுமொழி இன உறவுகளில் நெடுநாள் உடல் ஆரோக்கியமற்று இருந்தவர்கள் இவர்களிடம் மனக்கசப்பு அல்லது மரண செய்தி கிட்டி சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள், வியாபாரம் நிமித்தமான பிரயாணம் இவற்றில் கருத்து வேற்றுமை, இதனால் தாமத பிரயாணங்கள், எதிர்பார்த்த உதவிகள் சரிவர கிட்டாமல் மன உளைச்சலும் அலைச்சலும் சிலருக்கு நேரும்.
திடீர் விபத்து செய்திகள் சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். பிரயாண வகையில் எதிர்பார்த்த பிரயாணங்கள் தள்ளி போவதால் மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடும். எதிர்பார்த்த வண்ணம் பணப்புழக்கம் வராமல் திடீர் தடைப்பட்டு உங்களுடைய வேலைகள் சுணக்கம் ஏற்படுவதை உணர முடியும். தந்தை, மூத்தோர், சமூக பெரியவர் இவர்களுடைய ஆலோசனையும் அனுசரணையும், பண நிர்வாகத்திறன், அவர்களுடைய அனுபவமிக்க பண நிர்வாகத்திறன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று பணம் உருமாற்றம், பரிவர்த்தனை, புதிய முதலீடுகள், பூமி, இடம் என்று நீங்கள் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் செய்து முடிப்பீர்கள். மறைமுகமான சில வேலைகளை காரிய சாதுரியம் மிக்க இளையவர்கள் படை வீரர்கள் போல் முன்னின்று உங்களுக்கு சாதனையாற்றி செய்து கொடுத்து நிம்மதி, இதனால் உங்களுக்கு நிம்மதி கிட்டும். மேலும் புதிய லாப முதலீடுகள் எவ்வாறு புதிய முதலீடுகளில் பணங்களை போட்டு லாபங்களை பெருக்குவது என்ற திட்டங்கள் எல்லாம் மூத்தோர்கள் வழிகாட்டுதலுடைய அனுசரணை, ஆலோசனை அவர்களுடைய வழிகாட்டுதல் பேரில் செய்யக்கூடும். கோயில் மற்றும் தீர்த்த புண்ணிய யாத்திரை எண்ணிய வண்ணம் செய்து சிலர் குடும்பத்துடன் கோயில் பக்தி நாட்டத்தின் பேரில், நம்பிக்கையின் பேரில் புதிய சுற்றுலா ஸ்தலங்கள், கோயில் சம்பந்தமான நீர்நிலைகள், புதிய இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடும். தான தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சிலர் தேடுவர். இந்த காணொலியில் செப்டம்பர் 2024 சிம்ம ராசியினருக்கானது. எனவே செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை இந்த ஜோதிட வழிகாட்டி காணொலி மூலம் நீங்கள் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று உங்களுடைய செயல்களுக்கு இந்த காணொலி உறுதுணையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் மீண்டும் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியங்களை ஆற்றி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.